கற்றல் நோக்கங்கள்: வெவ்வேறு அடுக்குகள் உட்பட பூமியின் வளிமண்டலத்தின் கலவை மற்றும் கட்டமைப்பை விளக்குங்கள். வளிமண்டல வாயுக்களை ஆய்வு செய்ய பயன்படுத்தப்படும் பல்வேறு சோதனை முறைகளை விவரிக்கவும்.
தருண், காத்தாடி பறக்க இது சரியான நாள் தானா?
கண்டிப்பா அர்ஜுன், காற்று நல்லா வீசுது. நம்ம காத்தாடி அழகாக இருக்கு.
தருண், நம்ம காத்தாடிய பாரு, அது வானத்துல ரொம்ப உயரமா பறக்குது.
<laughs> ஆமா அர்ஜுன், ஆச்சரியமா இருக்குது. காத்தாடி பார்க்க ரொம்ப வேடிக்கையா இருக்கு. ஆனா காத்தாடி எப்படி காத்துல நிக்குதுன்னு நீ எப்பயாவது யோசிச்சிருக்கியா?
உனக்கு தெரியும், என்கிட்ட ஒரு பிட் பேப்பர் அப்புறம் கொஞ்சம் குச்சிகள் இருக்குன்னு. அதோ அங்க வச்சிருக்கிறது என்ன?
சரி அர்ஜுன், எல்லாரும் காற்றுக்கு தான் thanks சொல்லணும். உனக்கு தெரியுமா, காற்றுங்கிறது நம்ம பூமியை சுற்றி இருக்கிற வாயுக்களோட கலவை. இது நம்ம காத்தாடியை மிதக்க வைக்கிற உதவுற சில பண்புகளை வச்சிருக்கு.
பண்புகளா? நீ எந்த பண்புகளை பற்றி பேசுற?
முதல்ல காற்றுல மிதப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது நம்ம காத்தாடியில் காற்று மேலே நோக்கி விசையை செலுத்துது. நாம் காத்தாடிக்கு சில லிஃப்ட் கொடுக்கும்போது அது அடியில் இருக்கிற காற்று அதை மேலே பார்த்து தள்ளும்.
அப்படியா? அதனால காற்று காத்தாடி மேல மெத்த மாதிரி வச்சிருக்கு.
கரெக்ட். காற்றோட இன்னொரு பண்பு என்னன்னா, அதுக்கு அடர்த்தி அதிகமாக இருக்கும். வளிமண்டலத்தோட சில பகுதிகளில் மற்றதை விட காற்றின் மூலக்கூறுகள் அதிகமாக நிரம்பியிருக்கும். நீ காத்தாடியோட சரத்தை இழுக்கிறப்ப அதை நிலையாக வைக்க அடர்த்தியான காற்றை பயன்படுத்துது.
அப்படின்னா சரமும் நம்ம கைகளும் காற்றோட இணைந்து காத்தாடியோட நிலையை கட்டுப்படுத்துதா?
உனக்கு புரிஞ்சது அர்ஜுன். அடுத்து நம்ம வளிமண்டலத்துக்கு வரலாம். வளிமண்டலம் பூமியை சுற்றி இருக்கிற காற்று போர்வை மாதிரி. இது நிறைய அடுக்குகளை பிரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொன்றும் அதோட சொந்த குணாதிசயங்களோட இருக்கும். காற்றாடி பறக்கும்போது காற்று வளிமண்டலத்தோட கீழ்ப்பகுதியில இருந்து வருது. இதை ட்ரோபோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா வளிமண்டலத்துக்கும் காற்றுக்கும் என்ன சம்பந்தம்?
சரி, வளிமண்டலம் தான் நம்மோட கிரகத்தை சுற்றி இருக்கிற எல்லா காற்றையும் வச்சிருக்குது. அந்த வளிமண்டலம் இல்லாமல் காற்று இருக்காது, நம்ம காத்தாடியால் பறக்க முடியாது. வளிமண்டலம் பூமியோட வெப்பநிலையை கட்டுப்படுத்த உதவுது. அப்புறம் நம்ம சுவாசிக்கிற காற்றை கொடுக்குது.
ஏய் தருண், காற்றுல oxygen, carbon dioxide, nitrogen மாதிரி வாயுக்கள் இருப்பதை விஞ்ஞானிகள் உண்மையிலே எப்படி உறுதிப்படுத்துறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கு. அது எப்படின்னு சொல்றியா?
இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி அர்ஜுன். விஞ்ஞானிகள் காற்றுல இந்த வாயுக்கள் இருக்கிறத சரிபார்க்க சோதனைகளை பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்ப்போம்.
நல்லா இருக்கே. ஆக்சிஜன் பத்தி சொல்லு. நம்ம சுவாசிக்கிற காற்றுல வாயுக்கள் இருக்குன்னு எப்படி சொல்றாங்க?
சரி, ஒரு பொதுவான பரிசோதனை தான் என்னன்னா, நீ ஜாடியை மெழுகுவர்த்தியோட மேலே வச்சு சீல் செய்யும்போது நீ ஒரு மூடிய அமைப்பை உருவாக்குற. மெழுகுவர்த்தி எரியும் போது ஜாடிக்குள்ளே இருக்கிற ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு ஒரு பக்கம் வெற்றிடத்தை உருவாக்குது. ஆக்சிஜன் பயன்படுத்தப்படுவதால எரிப்பு வினை தக்க வச்சுக்க போதுமான ஆக்சிஜன் இல்லாததால அந்த சுடர் கடைசியில வெளியேறுது. ஜாடிக்குள்ள இருக்கிற மேகமூட்டம் இல்லைன்னா மூடுபனி நீராவி மெழுகுவர்த்தி எரியும் போது உற்பத்தி செய்யப்படுற மற்ற எரிப்பு உபப்பொருட்களால் ஏற்படுது. இந்த துணை தயாரிப்புகள் சீல் வைக்கப்பட்ட ஜாடிக்குள்ள சிக்கியிருக்கு. அப்புறம் அது குளிர்ச்சியாகும் போது அது சின்ன நீர்த்துளியா ஒடுங்கி மூடுபனியோட தோற்றத்தை உருவாக்குது.
சுவாரஸ்யம். அப்புறம் நைட்ரஜனை பத்தி சொல்லு. காற்றுல நைட்ரஜன் இருப்பதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
நைட்ரஜன் பல பொருட்களோட உடனடியாக வினைபுரியாததால நேரடியாக தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் தந்திரமானது. ஆனால் விஞ்ஞானிகள் மறைமுகமாக அறியப்பட்ட மற்ற வாயுக்களோட ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு மற்றும் சுவடு வாயுக்கள் போன்றவை நூறு சதவீத கழிப்பது மூலமாக அதோட இருப்பை மறைமுகமாக தெரிஞ்சுக்கலாம். காற்றுல பெரும்பாலும் நைட்ரஜன் இருப்பதால இந்த முறை அவங்களுக்கு நைட்ரஜன் உள்ளடக்கத்தோட நல்ல மதிப்பீட்டை அளிக்குது.
ஆச்சரியமா இருக்கு தருண். காத்தாடி பறக்கும்போது இதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. காற்றும் வளிமண்டலமும் ரொம்ப குளிரா இருக்குமா?
நிச்சயமா அர்ஜுன், காத்தாடி பறக்கிறது வெறும் வேடிக்கை இல்லை. அறிவியல் அப்புறம் இயற்கை பற்றி தெரிஞ்சுக்க இது ஒரு நல்ல வழி. இப்போ நம்மளோட காத்தாடி வானத்துல இன்னும் உயரமாக பறந்து போவதை பார்த்து சந்தோஷமாவோம்.
மறுபரிசீலனை. வெவ்வேறு அடுக்குகள் உட்பட பூமியின் வளிமண்டலத்தின் கலவை மற்றும் அமைப்பு. வளிமண்டல வாயுக்களை ஆய்வு செய்ய பயன்படுத்தப்படும் பல்வேறு சோதனை முறைகள்.